ஓம் ஞானமுர்த்தீஸ்வரர் சமீத முத்தாராமனே போற்றி அனைவருக்கும் வணக்கம் அனுபவம் மற்றும் மருவாக்கு ஜோதிட சிவன்குமார் முத்தாராமன் பேசுகிறேன் இந்த பதிவில் வந்து பன்னிரெண்டு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து உங்களுடைய கர்மா கலியை நீங்கள் எந்த கோவிலில் போய் வழிபாடு செய்யலாம் எந்த தெய்வத்தையும் வழிபாடு செய்யலாம் இதை வந்து தெளிவாக சொல்கிறேன் தமிழ்நாட்டிலே நான் பார்த்து அனுபவத்தில் உணர்ந்த ஒரு கோவில் இருக்குது அந்த கோவிலில் போய் நீங்கள் வழிபாடு செய்வீங்க அப்படின்னாச்சுன்னா முடிஞ்சவங்க மாசம் மாசம் போகலாம் முடியாதவங்க வாரத்தில் சாரி முடியாதவங்க வந்து ஆறு மாசம் ஒரு தடவை போகலாம் அதுவும் முடியாதவங்க வந்து வருஷம் ஒரு தடவையாவது அந்த திருக்கோவில்ல போய் நீங்கள் கடல்ல நீராடிட்டு அப்படியே சாமி கும்பிட்டு வந்தீங்க சின்ன உங்கள் கர்மா இந்த பிறப்புல வந்து என்ன கர்மாவா இருக்கோ அந்த கர்மாவை வந்து கண்டிப்பாக அங்கே இருக்கும் தெய்வங்கள் வேற இருக்கும் சரி அது எந்த கோவில் அப்படின்னு கேட்டீங்க சின்ன திருச்செந்தூர் அருகே குலசேகரப்பட்டினம் என்று சொல்லக்கூடிய ஒரு ஊரில் வந்து என் தாயின் திருக்கோவில் இருக்குது ஞானமூர்த்தி சிவ சமீத முத்தாரம்மன் திருக்கோவில் இந்த கோவிலுக்கு நீங்கள் வந்து எப்போ எப்பெல்லாம் முடியும்போது நீங்கள் வரீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் கர்மம் அப்படிங்கிறது வேகமாக கழிக்கப்படும் நான் உணர்ந்துக்கிட்ட விஷயங்கள் இதுதான் இதை வந்து தெளிவாக சொல்கிறேன் ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த கர்மாவை நம்ம ஏன் கழிக்கணும் ஒவ்வொருத்தரும் கர்மா வாங்கியிருப்போம்ல சில பேர் பணத்துல கஷ்டப்படணும் அப்படிங்கிறது அவங்க கர்மாவாக இருக்கும் சில பேர் நோயில் கஷ்டப்படுங்கிறது அவங்க கர்மாவாக இருக்கும் சில பேர் வந்து குடும்ப வாழ்க்கையில வந்து குடும்பத்துக்காகவே கஷ்டப்பட்டு இருப்பாங்க நிம்மதி இல்லாமல் இருப்பாங்க இது அவங்களுக்கு கருமா சில பேருக்கு வேலையில பிரச்சனை இருக்கும் சில பேருக்கு வந்து வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கும் சில பேர் வாழ்க்கை அமையலங்கிற பிரச்சனை சில பேருக்கு வாழ்க்கையில் அமைஞ்சு பிரச்சனை சில பேர் குழந்தையே இல்லைங்கிற பிரச்சனை சில பேருக்கு குழந்தை பிறந்தும் குழந்தையால் பிரச்சனை இது எல்லாமே அவங்கவுங்க கர்மா ஏன்னா போன ஜென்மத்தில் வந்து நம்ம விட்டுட்டு தான் இந்த ஜென்மத்தில் அனுபவிக்கிறோம் இதுதான் கர்மா இந்த கருமா என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில வந்து பின் தொடர்ந்து கொண்டே இருக்கும் அப்போ இந்த கர்மாவை நீங்கள் கழிச்சா மட்டுந்தான் ஜெயிக்க முடியும் இந்த கருமாவை கழிக்கணும் அப்படின்னாச்சுன்னா தமிழ்நாட்டில் நான் வந்த கோவில் என் தாய் முத்தாராமந்த கோவில் மட்டும்தான் வேற கோவில் அல்ல ஏன் அப்படிங்கிறத தெளிவா சொல்றேன் முதல்ல வந்து பாருங்க எல்லா கோயிலுக்கு கோயிலுமே வந்து பார்த்தீங்கன்னா நவக்கிரங்கள் தனியாக சன்னிதானம் கொடுத்துருப்பாங்க அந்த சன்னிதானத்தில் வந்து பாத்தீங்கன்னா இங்க இருந்து போற பக்தர்கள் வந்து பாத்தீங்கன்னா அங்கே போய் அந்த நவக்கரங்களை சுற்றி வழிபாடு செய்யறதும் அதுக்கு வந்து விளக்கு போடுறது என்னென்னமோ நிறைய விஷயங்கள் செய்கிறாங்க நவக்கரங்களை சுற்றி என்ன செய்யணும் அவ்வளவும் நம்ம செய்கிறோம் ஆனால் என் தாயின் திருக்கோவிலையும் நவக்கரங்கள் சன்னதி இருக்குது கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வருஷமா நான் என் தாய் என் தெய்வம் என் தெய்வத்திற மனைவி வழங்கிட்டு இருக்கிறேன் இதுவரை ஒரு அந்த கோவிலுக்கு வந்து லட்ச கணக்கில் ஆட்கள் வர்றாங்க லட்சக்கணக்கில் ஆட்கள் வந்து என் தாயை வணங்கிட்டு போறாங்க ஒரு நபர் கூட போய் அந்த நவக்கிரக சன்னிதானத்துல வந்து சுத்தி வழிபாடு செஞ்சு விளக்கு போட்டதை நான் பார்க்கல இதுவரை பார்க்கல ஏன் அப்படி நல்லா யோசிச்சு பாத்தீங்கன்னா உங்க புரியும் என் தாயின் திருக்குறமே வந்து பாத்தீங்க அப்படின்னாச்சுன்னா நவக்கிரக நாயி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அமைப்பு தான் இது எப்படி நீ வந்து உன் இஷ்டத்துக்கு எல்லாமே நீயே சொல்ற அப்படின்னா நீ யோசிக்கலாம் கண்டிப்பாக அப்படிலாம் கிடையாது தசரா திருவிழா என்று திருவிழா நடக்குது அது தசம் அப்படின்னா என்ன பத்து பத்து அப்படிங்கிறது என்ன கர்மா அங்கேயே நடக்கிற நிகழ்ச்சி கணக்கு பண்ணி பாருங்க வதம் திருவிழா நடக்குது சூர வதம்னா என்ன மைசா சூரனை வந்து வதம் செய்த அந்த அமைப்புக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா யோசிக்கிற அப்படின்னு கேட்டீங்கன்னா மைசன் என்று சொல்லக்கூடியது வந்து பாத்தீங்க அப்படின்னாச்சுன்னா அது ஒரு வகை கர்மா உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கர்மா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை அந்த காலத்தில் வந்து இறைவன் வதம் செய்தது மைசாசூரம் வர்த்தனை இதே மாதிரி மைசாசுரன் என்று சொல்லக்கூடிய கர்மா நம்ம உடம்புல வந்து ஒருத்தருக்கு நோயாகவோ ஒருத்தருக்கு கடனாகவோ ஒருத்தருக்கு பிரச்சனையாகவோ ஒருத்தர் வாழ்க்கை இல்லாமையோ ஒருத்தர் வாழ்க்கை இருந்தும் பிரச்சனையாகவோ இப்படி இருக்குது பார்த்தீங்களா இதுக்கு உண்டான ரிசல்ட் எல்லாமே அங்கே தான் இருக்குது அதுதான் கர்மா அந்த கர்மாவை அழிக்கிறதுல என் தாய் வந்து நவக்கிரக நாயகி எப்படி நீங்கள் துல்லியமாக உங்களால் சொல்ல முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்லா கணக்கு பாருங்க பனிரெண்டு ராசி இருக்குது என் தாயின் திருக்கோயில் வந்து பனிரெண்டு நாள் திருவிழா நட திருவிழா உண்டு பத்து நாள் திருவிழா தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன் இதில் புதுசாக இருக்குது அப்படின்னு கேட்கலாம் கண்டிப்பாக தெளிவாக சொல்கிறேன் பத்து நாள் திருவிழா பிரம்மாண்டமாக இருக்கும் அதில் எந்த மாற்றமும் கிடையாது ஒவ்வொரு நாள் திருவிழாவிலும் திருவிழாவிலும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஒவ்வொரு அவதாரத்தில் வருவாங்க நடராஜர் கோலம் முருகன் கோலம் சரிங்களா சிவன் நடராஜர் கோலம் சிவன் கோலம் நவனித கண்ணன் கண்ணன் கோலம் அடுத்து லட்சுமி சரஸ்வதி இப்படின்னு சொல்லக்கூடிய எல்லா அவதாரத்திலையும் வந்து பத்தாவது நாள் வந்து கருவறு கருவறுக்கிற நாள் சொல்லக்கூடிய கர்மாவை கழிக்கக்கூடிய நாள் என்று சொல்லக்கூடிய பத்தாவது நாள் மைசா சோழி பதம் செய்யற நாள்னு சொல்றோம்ல அந்த நாள்ல வந்து என் தாய் வந்து அவதரிக்கிறான் வதம் அதாவது உங்கள் கர்மா வேறு இருக்கப்படுகிறது அப்படின்னு அர்த்தம் பத்து நாள் திருவிழா பத்தாம் உங்கள் ஜாலகி கணக்கு அடி பாருங்கள் ஒன்றுலேருந்து பத்து வரை எண்ணி வாங்க பத்தாம் இடம் அப்படிங்கிறது கர்மஸ்தானம் உங்கள் கர்மாவை கழிக்கிறதுக்கு உண்டான அமைப்பு அங்கே அரங்கேறும் பன்னிரெண்டு ராசி உண்டு இல்லை மீதி ரெண்டு ராசிக்கு யார் சொல்லுவா அப்படின்னு கேட்குறீங்களே புரியுது திருவிழா வந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு நாள் திருவிழா பத்து நாள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வச்சுன்னா உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற உங்க உங்களுக்கு உங்கள் குடும்பத்தில் இருக்கிற உங்களுக்கு இருக்கிற கர்மாவை வந்து கழிக்கிறதுக்கு என் தாயே போராடி எல்லாம் பதம் செய்து முடிச்சிருக்கப்போம் பதினொன்றாம் இடம்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானம் அங்கேயே கூடி கொடியேற்ற கொடியேற்றத்து கொடியேற்றம் தொடங்கி பத்து நாள் திருவிழாவில் வந்து கொடியேற்றம் தொடங்கி கொடி இறக்கம் கணக்கு பண்ணுறல பதினோரு நாள் கடைசியாக ஒரு நாள் பார்த்தீங்களா அந்த பன்னிரெண்டாம் நாள் வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா அன்னைக்கு முழுவதும் என் தாய்க்கு வந்து அபிஷேகங்கள் மட்டுமே நடக்கும் பாலாபிஷேகம்னு சொல்லக்கூடிய அபிஷேகங்கள் மட்டுமே நடக்கும் அது பன்னிரெண்டாம் இடம் பன்னிரெண்டு நாள் திருவிழா உண்டு எல்லாருக்கும் தெரிஞ்சிக்கிறது பத்து நாள் பதினோரு பத்து நாள் திருவிழா பதினொன்றாண்டு கொடிய இறங்கும் அதோடு முடிஞ்சு முடிஞ்சு எல்லாம் கணக்கு கணக்குடிப்பாங்க இல்லை பன்னிரெண்டு நாள் திருவிழா உண்டு பன்னிரெண்டாவது நாள் வந்து முழுவதும் அபிஷேகம் மட்டுமே நடக்கும் கண்கூலாக காட்சியாக இருக்கும் போய் பார்க்குறவங்க இப்போ பாருங்கள் ஆனால் என்னென்னு கேட்டிங்கன்னா திருவிழா முடிஞ்சவொடனே அவங்கவுங்க அடித்து பிடிச்சி மாலை கழிச்சு வீட்டுக்கு ஓடி நம்ம எல்லாம் செஞ்சுட்டு போயிடுறோம் ஆனால் பன்னெண்டாவது நாள் வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே அபிஷேக திருவிழா உண்டு அதுவும் ஒரு திருவிழா பன்னிரெண்டு நாள் திருவிழா பன்னிரெண்டு ராசிக்கும் பன்னிரெண்டு திருவிழா நடக்கிற ஒரே கோவில் அந்த கோவில் தான் பத்து நாள் திருவிழா பத்து நாள் திருவிழா அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும் அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கருமா கழிகிற நாள் அந்த நாள் தான் உங்களுக்கு கருமா இருக்கிற நாள் எடுத்துக்கோங்க இது வந்து அந்த கோவிலில் வந்து நானும் வளர்ந்துகிட்ட விஷயங்கள் இது அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா அந்த கோவிலுக்கு வந்து வர்ற அந்த வேஷம் போட்டு வர்ற பக்தர்களை கணக்கு பாருங்க தெரியும் ஒரு கோவிலில் முருகன் கோவில் போனால் முருகன் மட்டும் தான் நீங்கள் பார்க்குறீங்க இங்கே என் தாயின் திருக்கோவில் போனீங்கன்னா பத்தாவது நாள் அந்த திருவிழா டைம்லேயே பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா இந்த ஜனன பூமியில் என்ன என்ன தெய்வங்கள் இருக்குது என்ன என்ன விலங்குகள் இருக்கோ அனைத்து வேஷத்திலும் அங்கே வந்து பக்தர்கள் விரதம் இருந்து அவங்கவுங்க சக்திக்கு உட்பட்டு விரதம் இருந்து அந்தந்த திருக்காட்சியோடு வந்து என் தாய் திரு திருத்தலத்துக்கு வர்றாங்க அதாவது பூமியில் இந்த பிரபஞ்சத்தை படைச்ச அனைத்து உயிர்களும் அனைத்து கடவுள்களும் என் தாயை வந்து மனித உருவத்தில் ஏதோ ஒரு உருவத்தில் ஏதோ ஒரு உருவம்னா என்ன உருவம் மனிதன் என்று சொல்லக்கூடிய ஒரு ஒரு பலன் ஒரு விஷயம் சொல்லுவாங்கல்ல நீனும் கடவுள் தான் உணர்ந்து பார்த்து விடுறாங்களா அது மாதிரி அவங்கவுங்க சக்திக்கு உட்பட்டு அவங்கவுங்க ஒவ்வொரு வேதம் வேடம் விட்டு வேஷம் அணிந்து தாய் திருத்தலத்துக்கு வராங்க பாத்தீங்களா இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா முக்கோடி தேவாதி தேவர்களும் அந்த திருத்தலத்துக்கு வர்றாங்க அப்படின்னு அர்த்தம் இது அடியேன் வந்து பாத்தீங்கன்னா நானும் காளியம்மன் வேடம் கட்டி தான் அங்கே போவேன் இது என்ன போல வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேடம் கட்டி அணிஞ்சு வர்றாங்க இது எல்லாமே நீங்க வேடமாக பார்ப்பதை விட தெய்வமாக பாருங்கள் புரியும் அப்ப அந்த கோவிலில் வந்து பாத்தீங்கன்னா மைசாசுர மத்தினியாக என் தாய் வந்து ஞானமுத்திய சமயம் முத்தாம ரெண்டு பேரும் இருக்கிறாங்க எல்லா தேவாதி தேவர்களும் வந்து ஒவ்வொரு மனிதன் உடம்பில் ஒவ்வொரு ஆத்மா உடம்பில் வந்து விரதம் இருந்து அவங்க சக்திக்கு உட்பட்டு விரதம் இருந்து வர்றாங்களா இவங்க உடம்புல வந்து அருளாகவோ அருள் சாமி ஆடி வந்து அருளாகவோ அருள் இல்லாமலோ அருள் இல்லாமல் அப்படின்னாச்சா உடம்புல அருள் இருக்கும் வெளியே தெரியாது அந்த தெய்வ சக்தியோட வந்து தெய்வத்தை வந்து என் தாயை வந்து தரிசனம் பண்ணிட்டு போகிறாங்களா அந்த இடத்துல வந்து அங்கே இருக்கிற அனைத்து விரதம் இருந்து வர்றவங்க எல்லாரும் எல்லார்டமிருந்து எல்லாரும் விரதம் இருந்து வர்றாங்க அவங்க கிட்ட இருந்து இரு இருக்கிற சக்திகளை கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி அதை வச்சு அந்த தெய்வம் உங்களுடைய கர்மாவை அங்கே மைசாசோனோட சேர்த்து கருவிருக்கும் அடியே விஷயம் எப்போவுமே வந்து பார்த்தீங்க பார்த்திங்க அந்த அந்த உள்ள தன்மையே வேறு ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்லா செக் பண்ணி பாருங்க பிரச்சனைகள் வந்து எங்கே அதிகமாக இருக்கோ அவங்கள்கிட்ட தாங்க நம்ம பிரச்சனை தீர்வு கேட்க முடியும் எல்லா பக்கமே தேர்வு சொல்ல முடியாது ஒரு மனுஷன் வந்து வாழ்க்கையில் வந்து ஆரம்பத்துலேருந்து அடிமட்டத்துலேருந்து மேல்மட்டம் வர கஷ்டத்தை மட்டுமே அனுமதிக்கிறான்னு அவன்கிட்ட போய் கேட்டு பாருங்கள் இந்த விஷயத்துக்கு விடை என்னப்பான்னு சொல்லுங்கள் டக்கு டக்குன்னு விட சொல்லுவான் அவன் தான் மனுஷன் ஏன்னா அந்தளவுக்கு அவன் அடிபாடு பட்டிருக்கான் அவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கான் ஏன்னா கஷ்டங்களை மட்டுமே அவன் சந்திச்சுட்டு இருக்கிறான்னு அர்த்தம் அந்த அமைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா என் தாயின் திருக்கோவில் வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டங்களை அதிகமாக கொடுத்து நஷ்டங்களை அதிகமாக கொடுத்து இந்த பிரபஞ்சத்தை வந்து வாழ விடாம கஷ்டப்படுத்துன அந்த மைசாசுரனை வந்து வதம் செய்யறதுக்காக சரிங்களா வதம் செய்கிறான் அப்படிங்கறக்காக அவதாரம் எடுத்து அந்த அந்த வதம் செய்கிறாங்க பார்த்தீங்களா இந்த அமைப்புக்கு என்ன அர்த்தம் நான் புரிஞ்சுட்டேன் அப்படின்னாச்சுன்னா கஷ்ட கஷ்டங்கள் அப்படின்னு சொல்லி யார் அங்கே போனாலும் அங்கே அவங்க கஷ்டம் வந்து கருவறுக்கப்படும் கருமா அப்படிங்கிற விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்படி எடுத்து பாருங்கள் இப்போ கருமா அப்படிங்கிறது வந்து ஒவ்வொரு மனிதனுக்கும் வந்து பணமாகவோ பொருளாகவோ உறவாகவோ இது ஒரு நான் உள்ளே வருது அந்தந்த உறவு சம்பந்தப்பட்ட அந்தந்த எந்தெந்த கர்மாவை கொண்டு நம்ம உள்ளே போய் நம்ம இரண்டு வழிபாடு செய்கிறமோ அந்தந்த கர்மா சம்பந்தப்பட்ட விஷயத்தை உள்ளே போய் போனோம்னு எடுத்து விட்டுறது போ போ சரியா போச்சு போகன்ட்டு நீங்கள் நவக்கிரகங்களை வழிபாடு செய்யறது அவசியமே கிடையாது நவக்கிரகங்களுக்கு உண்டான தன்மை எல்லாமே அங்கே இருக்கிறது கோயிலுக்குள்ளே பார்த்தா உங்களுக்கு தெரியும் அந்த கோவிலுக்குள்ள ஒரு தன்மையை வந்து நீங்கள் உள்ளே போய் ஒரு தடவை போயிட்டு வந்தீங்க அப்படின்னா அப்படின்னா சின்ன ஒரு மிகப்பெரிய ஒரு அது சொல்ல வாய் வார வாய் வார்த்தை வரல அளவுக்கு அந்த உள்ளே போயிட்டு வந்தாலும் மனசு வந்து அப்படி தெளிவாகி வெளியே வருவீங்க அளவுக்கு அமைதியாக இருக்கும் அமைதினா என்ன உங்கள் மனம் அமைதியாக இருக்கும் ஏன்னா மனம் வந்து பேயாக இல்ல இதை சாதிக்கணும் அதை சாதிக்கணும் இதான் கருமா இதை சாதிக்கணும் அதை சாதிக்கணும் அதை வாங்கி இங்கே போடணும் இதை வாங்கி அங்கே போடணும் மனம் அழப்பா இது பார்த்தீங்கன்னா இது எல்லாமே நிவர்த்தி பண்ணி அப்படியே வெளியே கூட்டு வர பாருங்க பர்ஃபெக்டாக இருக்கும் அப்போ கோவிலுக்கு வர்றதுக்கு முன்னால போய் நீங்கள் வந்து கடலில் நீராடி விட்டு அப்படியே வந்து என் தாய் திருக்கூல வந்து முடிஞ்ச அளவு உங்களுக்கு வந்து எப்போ எப்போ வர முடியுமோ அப்பப்பெல்லாம் வந்து நீ உள்ள வந்து சாமி கூப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் கருமா அங்கே வேற இருக்கப்படும் அடியேன்னு உணர்ந்த விஷயம் சரிங்களா என் தாய் முத்தாராமன் எனக்குள்ள இருந்து உணர்ந்த விஷயம் இதுதான் ஏன்னு கேட்டீங்கன்னா பிரச்சனை அதிகமா இருக்கிற பிரச்சனையில வந்து அதிகமா யார் சந்திக்கிறாங்களோ பிரச்சனையை வந்து சந்திச்சு ஒரு ஒரு காலகட்டத்துக்கு மேலே வந்து உக்கரமாகி வதம் செய்கிற அளவுக்கு வந்து ஒரு ஒரு மன ஒரு மனிதனாகவே நீ கணக்கு பண்ணி பாருங்க மனிதன் கிட்ட வந்து உக்கரமாகி கோபம் அதிகமாகி கஷ்டம் ஒரு பிரச்சினையை சந்திச்சுட்டு அதுக்கப்புறம் உட்காந்து அவங்க நியாயம் பேசின ஆளாந்தால் பாருங்கள் அவங்களுக்கு நியாயம் கரெக்டாக இருக்கும் ஏன்னா பிரச்சனை ஓரளவுக்கு மேலே சந்திக்க முடியாது கேட்டு கேட்டு பார்த்தா சரி வரல தான் போட்டு தரட்டேன் அப்படிங்கிற மாதிரி பிரச்சனை பிரச்சனையை தீர்த்து கொடுக்குறவங்க தான் பிரச்சனை பிரச்சனையை வந்து தீர்க்க சக்தியும் இருக்கும் போலீஸ் ஸ்டேஷன் கூட்டுக்கலாம் போகிறோம் அங்கே பிரச்சனையை அதிகமாக கொண்டு வரவங்க தான் அங்கே வருவாங்க அங்கே தான் நீதியும் கிடைக்கும் நியாயம் கிடைக்கும் கோர்ட்டில் போய் தான் நம்ம நீதி நியாயம் வாங்குகிறோம் சரிங்களா அப்போ தான் பிரச்சனை எங்கெங்கே பிரச்சனை இருக்கோ அவ்வளோ அங்கே வருவாங்க அப்போ உலகத்தில் ஒட்டுமொத்த கருமா குமிய இடம் எங்கே மைசாசூர மத் மைசாசூரனை வதம் செய்கிற இடங்கள் என்று சொல்லக்கூடிய இடங்கள் எங்கெங்கே இருக்கோ சரிங்களா சூர சூர சூரசா நடக்கிற நிகழ்ச்சியில் எங்கெங்கே இருக்கோ அந்தந்த இடங்களில் இருக்கிற தெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது அங்கே உங்களுக்கு வந்து கருமா என்று சொல்லக்கூடிய விஷயம் அங்கே வேறு இருக்கப்படும் கருவறுக்கப்படும் இது ஒரு கணக்கு ஆனால் நான் உணர்ந்த விஷயங்கள் வந்து என் தாய் முத்தாரம்மன் திருக்கோயில் ஒன்று தான் நான் வேற கோயிலுக்கு போனதில்லை நான் வேறு கோயில் உணர்ந்ததும் இல்லை உணராத விஷயத்தை என் தாய் எனக்குள் இருந்து உணர்த்தாத விஷயத்தை நான் சொல்கிறதில்ல சரிங்களா அப்போ உங்கள் கருமா என்ன அப்படிங்கிறத நீங்கள் நீங்கள் வந்து கருமாவை கழிக்கலாம் வருஷம் உள்ளடவையாவது என் தாய் திருக்கோயிலுக்கு வந்து வழிபாடு செஞ்சுட்டு மனசார வேண்டிட்டு போங்க உங்கள் பிரச்சனை என்ன இருந்தாலும் தீர்ந்து போகும் நீங்கள் பிரச்சனையோடு வந்து உங்கள் கருமாவை சொல்கிறீங்க என் இந்த பிரச்சினை தீர்த்து வையுன்ட்டு அடுத்த வருஷத்துக்கு நீங்கள் அந்த பிரச்சனை தீரும்போது என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா அங்கேயே உங்கள் கருமா வேறுக்கப்படுதுன்னு அர்த்தம் சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக போயிட்டே இருப்பாங்க ஆனாலும் கஷ்டம் தீர்ந்த மாதிரி தெரியாது அப்போ என்ன அர்த்தம்னு நீங்கள் நீங்கள் கருமாவை வந்து வர வாங்கும் போதே நிறையா மூட்டை கட்டி கொண்டு வந்துட்டீங்கப்பா அந்த மூட்டையை அவுழ்த்து ஒன்று ஒன்றா எடுத்து வெளியே போடுறதுக்கு சில காலங்கள் ஆகும்ல அதுக்காக வெ வெயிட்டிங் இருக்குமே தவிர உங்கள் அழிக்க முடியல அப்படிங்கிற அர்த்தம் கிடையாது அப்படி போயிட்டே இருங்க கண்டிப்பாக உங்களுக்கு மாற்றம் வரும் நீங்கள் சாமி கும்பிட்டுட்டே இருங்க கண்டிப்பாக உங்களுக்கு தெளிவு கிடைக்கும் இது அடியன் வந்த விஷயந்தான் அடுத்து இதே அமைப்புக்கு வந்து நீங்கள் வந்து இன்னொரு அமைப்புக்கு வந்து நீங்கள் உங்களால் முடிஞ்சால் இந்த நவராத்திரி வரும் நாலு நாள்களில் வந்து ஒன்பது நாள் விரதம் இருந்து நீங்கள் வழிபாடு செஞ்சு பாருங்கள் உங்கள் கருமா அடியோடு சீக்கிரமாக களையப்படும் நம்ம உடனே கோயிலுக்கு போகிறோம் பிரச்சனை வந்து தீரலை பிரச்சனை அதிகமாக இருக்குது அப்படின்னாச்சுன்னா உங்கள் கருமாவை அழிக்கிறதுக்கு அந்த தெய்வம் ரெடி ஆகிட்டுன்னு அர்த்தம் நீங்கள் போயிட்டே இருக்கும் அப்போ நீங்கள் ஒரு தடவை போறீங்க பிரச்சனை பிரச்சனை வந்து அதிகமாகுது அடுத்த தடவை போகும்போது பிரச்சனை குறையும் அப்போ பிரச்சனையை வந்து தூண்டி விட்டு அதாவது ஒரு பழம்னு சொல்லுவாங்க வம்பனையும் வளர விட்டு தான் அறுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க உங்கள் கர்மமாக இருந்தாலும் அதை கொஞ்சம் நீங்கள் வந்து அதை ஏற்றி விட்டு அதுக்கப்புறம் அழித்தா தான் அந்த கர்மாவை வந்து நிரந்தரமாக அழியும் அப்படிங்கிறக்காக தான் நான் இந்த விஷயத்தை தெளிவாக தெளிவாக சொல்கிறேன் அப்போது உங்கள் ஜாதகத்தில் வந்து உங்கள் கர்மா என்ன வேணாலும் இப்படி இருந்து போட்டு முடிந்தால் வருஷம் ஒரு தடவை வர முடிந்தால் ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை தினமும் போக முடியலாம் போயிட்டு வாங்க இல்லை மாதம் இப்போ வழிபாடு செஞ்சுட்டு வாங்க உங்கள் கர்மா எந்த கர்மமாக இருந்தாலும் சரி கண்டிப்பாக என் தாய் அந்த கர்மாவை கழித்து உங்களுக்கு ஒரு நல் வாழ்க்கை கண்டிப்பாக கொடுப்பாள் அடியே உணர்ந்த விஷயம் முப்பத்தஞ்சு வருஷமாக அந்த தெய்வத்தை வழங்கிட்டு இருக்கிறேன் எனக்கு என் தாய் கொடுத்த விஷயம் இதுதான் சரிங்களா அப்போ நவக்கிரகங்கள் வந்து ஒரு ஒரு கோவிலில் இருக்குது நவக்கிரக சனி வழி வழிபாடு சம்பந்தப்பட்ட அந்த கோ அந்த நவக்கிரக சன்னிதானங்கள் இருந்தும் வழிபாடு இறைவன் கோவிலில் இறைவனுக்கு என்ன வழிபாடு கொடுக்கறாங்களோ அதோட சரி பக்தர்கள் வழிபாட வழிபாடு வந்து அதிகம் எனக்கு தெரிஞ்சு போகாத ஒரு கோவில் அப்படின்னா என் தாய் முத்தாரம் திருக்கோவில் தான் ஏன்னா அந்த நவக்கிரகங்கள் ஓர மாடியப்பா அவங்களுக்கு நான் தானே நவக்கரக நாயகி என்கிட்டப்பா நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லாம சொல்றா அப்படிங்கிறத நான் உணர்ந்துக்கிட்டேன் நீங்களும் போய் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க கண்டிப்பாக நீங்களும் உணர்வு உங்களுக்கும் அந்த உணர் அந்த உணர்வு அப்படிங்கிறத என் தாய் முத்தாரம் கண்டிப்பாக கொடுப்பார் எல்லோருக்கும் என் தாய் முத்தாரமாக நல்ல பரிவரமாக கிடைக்கட்டு நன்றி வணக்கம்